நாமக்கல்லிருந்து மோகனூர் போகிற பாதையில் 4 கிலோமீட்டர் தொலைவில் கொண்டிசெட்டிப்பட்டிங்கிற ஊரில் குடிகொண்டுள்ள தெய்வந்தான் அருள்மிகு குன்னிமரத்தான் கருப்பண்ணசாமி. குன்னி மரத்துக்கடியில் திறந்த வெளியில் அருள்மிகு கருப்பண்ணசாமியும் அருள்மிகு கருப்பாயியும் பக்கத்தில் பக்கத்தில் எழுந்தருளி இருக்காங்க. கருப்பண்ணசாமியும் கருப்பாயியும் உருவங்களாக இல்லாமல் கல் ரூபத்தில் காட்சியளிக்கிறாங்க. ஒரு நீண்ட தாழ்வாரம் போன்ற மேடை மேலே வரிசையாக காவல் தெய்வம், காவலாளி, பசுமாடு, 2 குதிரைகள், 2 நாய்கள், காளை மாடு, சர்ப்பம், பாம்பாட்டி மற்றும் கைகூப்பிய நிலையில ஒரு பெண்மணி, 2 சிறுவர்களுடைய சிலைகள் எல்லாம் காட்சியளிக்குது. நிறைய வேல்கள் மற்றும் அரிவாள்கள் நடப்பட்டிருக்கு. ஏதாவது பொருட்கள் திருட்டு போயிட்டா இந்த கோயிலுக்கு வந்து தலைகீழா வேலை குத்தி வைக்கிறாங்க. அப்படி குத்தி வைத்த சில நாட்களுக்குள்ள காணாமல் போன பொருட்கள் கிடைத்து விடுங்கிறது நம்பிக்கை. திருட்டு போன பொருட்கள் கிடைச்சதுக்கு அப்புறமா மறுபடியும் கோயிலுக்கு வந்து வேலை நேரா நட்டு அதுக்கு பூஜை செய்யறாங்க. சித்திரை மாதத்துல ஞாயிற்றுக்கிழமையில இங்கு பண்டிகை கொண்டாடப்படுது.